அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அக்டோபர் எட்டாம் தேதியில நிலைக்கு போக போறாரு மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பிப்ரவரி நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆவார் ஆகவே அக்டோபர் எட்டுல இருந்து பிப்ரவரி நாலு வரைக்கும் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்ய போறாரு அதுவும் ரிஷபராசியிலேயே சஞ்சாரம் செய்யறாரு இந்த தடவை குரு பகவான் எந்த ஒரு வக்ர டிரான்சிட்டும் பண்ணல ரிஷபராசிலேயே அமர்ந்து ரிஷப ராசியிலேயே வக்ரம் ஆகுறாரு நட்சத்திரங்களுக்குள்ள மட்டும் ஒரு சில டிஃபரன்ஸ் ஆகுது அதே தமிழ் மாதப்படி

மூன்றாம் இடத்துல பதியுது பொதுவாக குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க அது பலத்தோட இருந்து குரு பார்த்தா அது கோடி நன்மையை செய்வாரு அதே பலம் இழந்து குரு பகவான் வக்ர செலுத்தும் போது அந்த இடங்கள்ல ஒரு சில தடுமாற்றங்களையும் தடை தாமதத்தையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பொதுவாக குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது புதிய புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான பலன்களை ஏற்படுத்தும் புதிய புதிய விஷயங்கள்ல இறங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் மேலும் நம்முடைய சுயஸ்தானாதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி அவர் போயிட்டு மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் புதிய மாற்றங்கள் புதிய முயற்சிகள் புதிய வளர்ச்சிகள் இதெல்லாமே வந்துட்டு குரு மூன்றாம் இடத்துல இருக்கிற காலகட்டங்கள்ல கிடைக்கும் இப்ப ஆனா குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரம் ஆகுறதுனால ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது அதுலயும் சுயஸ்தானத்துல ராகு ஏழரை சனியுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும் இப்ப சனி பகவான் வக்ரத்துல இருக்காரு எனவே சுத்தி சுத்தி ஏதோ ஒரு குழப்பமான மனநிலை தொடர்ந்து நம்ம கூடிய டிராவல் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுறது வாய்ப்புகள் இருக்கு ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்தா அதுல ஏதோ ஒரு வகையான குழப்பமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஒளிந்திருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் எனவே ஒரு தெளிவா ஒரு திடமா ஒரு முடிவை எடுத்து அதுல இறங்க முடியாது மேலும் எடுக்கிற முயற்சிகள் ஏதாச்சும் குறைபாடுகள் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும் இதுதான் இந்த குரு வக்ரத்துடைய எஃபெக்ட் அப்படின்னு சொல்றது அதுலயும் சனி இப்ப வக்ரமா இருக்கிறதுனால நமக்கு பெருசா பாதிப்புகள் இல்ல விரைய சனி இப்ப வக்ரமா இருக்கிறதுனால செலவுகள் ஓரளவுக்கு நியூட்ரல் ஆகும் மேலும் சுயஸ்தானத்துல ராகு அவருமே பாத்தீங்கன்னா நிறைய சிந்தனை ரீதியா குழப்பம் ஒரே நேரத்துல நாலஞ்சு பாதையை காமிச்சு விட்டு எந்த பாதையில நம்ம பயணிக்கிறது தெரியாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டுருவாரு எனவே குரு மூன்றாம் இடத்துல இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எதுல ரொம்ப கவனமா இருக்கணும்னா நம்முடைய முடிவுகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அதை கரெக்டாக தெளிவாக ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிச்சு கிளியராக எடுத்துட்டு அந்த முடிவை கடைசி வரைக்கும் மாற்றாமல் அதிலே டிராவல் பண்ணுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடிக்கடி உங்களுடைய முடிவுகளை மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது ஸோ அதில் மட்டும் நம்ம கிளியராக இருந்துட்டாலே இந்த காலகட்டம் நமக்கு ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாறிடும் மேலும் மூன்றாவது நபர் சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தைகளை நம்ப வேண்டாம் கேட்க வேண்டாம் உங்களுக்கு எது சரியின்படுதோ அதை கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணி அதை செய்கிறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் அதே போல் இந்த மூன்றாம் இடத்தை தைரிய வீர பராக்கிரமஸ்தானம் சொல்லுவோம் இந்த இடத்துல நம்முடைய ராசிநாதன் வக்ரமா இருக்கிறதுனால எதுலையும் ஒரு திடமாக இறங்க முடியாது ஏதோ ஒரு வகையான பயமும் பதட்டமும் உங்களை அப்படியே சூழ்ந்திருக்கிற மாதிரி இருக்கும் அப்படி இல்லைனாக்கா ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இறங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் தடையா இருக்கும் குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில தடை தாமதங்கள் வெளிப்படுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு அப்படி இல்லைன்னா ஃபேமிலி ரிலேட்டடா ஏதாச்சும் ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம் எனவே ஏதாச்சும் ஒரு புதிய முயற்சி எடுக்கிறோம்னா அதுல திடமா நம்பிக்கையோட இறங்க முடியாது அதுல ஏதோ ஒரு வகையான தடை மாற்றமோ தடை தாமதமோ மனக்குழப்பமோ இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இதை கொஞ்சம் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டாக்கா சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் பொதுவாக மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது புதிய முயற்சிகள் இறங்குறதுக்கு நம்மள தூண்டும் ஆனா இப்ப வக்ரம் ஆயிருக்கிறதுனால புதிய முயற்சிகள்ல இறங்கணும்னு தோணும் அதனா செயல்படுத்துறதுக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எனவே இந்த நேரத்துல நீ எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் தடைப்படுது தாமதப்படுது ரொம்ப தள்ளி தள்ளி போற மாதிரி இருக்குன்னா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் இந்த காலகட்டம் தடை தாமதத்தோட நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும் எனவே தடைப்படுது தாமதப்படுதுன்னா அது நமக்கு நல்லது இந்த காலகட்டத்துல தடையும் தாமதமும் இல்லாம நல்லா வேவ்லந்துல போகுதுன்னா இந்த நேரத்துல நீங்க கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும் தடைப்படுது தாமதப்படுதுன்னா கவலைப்பட வேண்டாம் எனவே புதிய முயற்சிகள் நீ எந்த ஃபீல்டில் வேணா இருக்கலாம் ஏதோ ஒரு வகையான விஷயத்துல புதுசாக ஏதாச்சும் ட்ரை பண்ணும் அப்படிங்கிற எண்ணம் ஓட்டமைப்பு அதிகமாக இருக்கும் ஆனால் அதில் ஏதோ ஒரு குழப்பமான மனநிலை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும் இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படிங்கிற அந்த கன்ஃப்யூஷன்ஸான ஒரு மனநிலை இருந்துகிட்டே இருக்கும் எனவே ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணி அந்த விஷயத்தை சுற்றி சுற்றி ஒர்க் பண்ணுங்க அதில் நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக கிடைக்கும் மேலும் இந்த மூன்றாம் இடத்தை இளைய சகோதர ஸ்தானம்னு சொல்லுவோம் இளைய சகோதர ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் ஆகிறது இளைய சகோதரர் சார்ந்த வகையில் ஏதாச்சும் ஒரு சில மனவருத்தங்களை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு குறிப்பா அந்த இளைய சகோதரர்கள் சார்ந்த வகையில பொருளாதாரம் வகையில குடுத்தல் வாங்கல் அப்படிங்கிற கொஞ்சம் ஆரோக்கியம் இளைய சகோதரர்கள் சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் சற்றே கவனமா செயல்படுறது நிதானமா செயல்படுறது பொறுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் பராமரிச்சுக்கணும் அடுத்ததான் குரு பகவானுடைய வக்ர பார்வை அதாவது முதல் ஐந்தாவது பார்வை அப்படிங்கிறது ஏழாவது பதியுது ஏழாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இருக்கு எனவே இப்ப குரு பார்வையும் இப்ப குறையுது அப்படிங்கிறதுனால இப்ப ஏழாம் இடத்துல இருக்கிற கேது பகவானுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும் எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல சற்றே நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் குறிப்பா அக்டோபர் எட்டுக்குள்ள உங்களுடைய முக்கியமான பிளானிங்ஸ்லாம் எல்லாம் வச்சுக்கிறது நல்லது குறிப்பா திருமண முயற்சி சார்ந்த வகையில உடைய முக்கியமான முடிவுகள் முக்கியமான மாற்றங்கள் இது எல்லாத்தையும் அக்டோபர் எட்டுக்குள்ள பிளான் பண்ணிக்கிறது நல்லது அக்டோபர் எட்டுக்கு பிறகு குரு வக்ரத்துக்கு பிறகு இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் சற்றே நிதானம் நிதானமா செயல்படுறது நல்லது இயல்பாவே தடை தாமதத்தோட அந்த திருமண முயற்சிகள் அக்டோபர் எட்டுக்குள்ள நல்ல செய்திகள் வந்து சேரும் அக்டோபர் எட்டுக்கு பிறகு ஒரு சில தடுமாற்றங்கள் தென்படலாம் ஆனா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் தடை தாமதம் ஏற்படுதுன்னா அது இந்த காலகட்டத்தில் நமக்கு நல்லதுதான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல கரெக்டா பிக்ஸ் பண்ணிக்கோங்க எந்த அளவுக்கு தடைப்பட்டு தாமதப்பட்டு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கதோ அது அந்த அளவுக்கு நமக்கு நல்லது எனவே திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல அக்டோபர் எட்டுக்கு மேல முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் செய்ய வேண்டாம் அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் திருமணம் கண்டிப்பா நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கீங்கன்னா இந்த திருமண பொருத்தத்தை சரியா பார்த்து பண்றது நல்லது அதாவது உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னருக்கும் எந்த அளவுக்கு பொருத்தம் இருக்கு அப்படிங்கிறத நல்லா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி அனலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றத்தையும் நீங்க செய்யறது சிறப்பு ஏன்னா ஏழாம் இடத்துல பொதுவாக கேது இருக்கும் போது அவசரத்தால பிரச்சனை ஏற்படும் அப்படி இல்லைனாக்கா இயல்பாவே தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படும் இது ரெண்டு கேட்டகரியில இந்த திருமண முயற்சியில ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க தடை தாமதம் ஏற்படுத்தினா பிரச்சனை இல்லை நல்லா வேவ்லென்தா வருது நீங்க அவசரப்பட்டு அந்த விஷயத்தை செயல்படுத்துறீங்க அப்படிங்கிற பட்சத்துல

சனி பகவான் தன்னுடைய வக்ர பார்வையை நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செலுத்துறாரு எனவே பேச்சு வார்த்தைகள்ல ஒரு நிதானம் இருக்காது அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டு பிறகு அதுக்காக வருத்த விட்டு அதனால பேச்சு வார்த்தைகளை நிதானம் காக்கணும் குறிப்பா உறவு நிலையில சற்றே கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் இது மட்டும் இல்லாம வாழ்க்கைத்தினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலும் கவனமா இருக்கணும் ஒன்னே ஏதாச்சும் வாக்குவாதம் குழப்பத்தை ஏற்படுத்தி பிறகு அதுல நிவர்த்தியை கொடுக்கும் அப்படின்னா உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில மன வருத்தங்களை ஏற்படுத்தி பிறகு நிவர்த்தியை கொடுக்கும் மேலும் இந்த டைம் பீரியட்ல உங்களுடைய பர்சனல் லைஃப் இருக்கிற பிரச்சனைகளை மூன்றாவது நபர்கிட்ட சொல்ல வேண்டாம் மேலும் மூன்றாவது நபருடைய தலையீடு குடும்பத்துக்குள்ள இல்லாம கொஞ்சம் பாத்துக்கிறது நல்லது ஏன்னா இதனால ஒரு சில குழப்பங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு போகலாம் இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கணும் அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்தளவுல ஏழாம் இடத்துல கேது ஆதிக்கம் அதிகரிக்குது அவை நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லையும் எட்டாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நண்பர்கள்ட்ட அந்த குடுத்தல் வாங்கல் விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது மேலும் நண்பர்களுடைய உறவு நிலையை கொஞ்சம் லிமிட்டா வச்சுக்கிறது நல்லது அதே போல புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுதுன்னா அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கறத ஒரு அனலைஸ் பண்ணிட்டு அவர்களுக்கு கூட நெருக்கமா பழகிறது நல்லது முடிந்த அளவுக்கு தீய நண்பர்களுடைய பழக்கவழக்கங்களை கொஞ்சம் கட் பண்ணிக்கிறது நல்லது ஏன்னா அந்த நேரத்தில் நண்பர்களால ஒரு சில தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டு வாய்ப்பு இருக்கு நம்ம கொஞ்சம் மைனோட்டா கவனமா இருந்துக்கணும் அடுத்த தொழில் உத்தியோகம் கூட்டு தொழில் இது சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல வக்ரம் எனவே இந்த நேரத்தில் இந்த தொழில் உத்தியோகத்துல சற்றே குழப்பகரமான மனநிலை எல்லாம் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய பேர் வந்து இந்த உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணலாமா அப்படி இல்லைனாக்கா தொழிலை சேஞ்ச் பண்ணலாமா மேலும் இதை விட ஏதாச்சும் பெட்டரான ஒரு பொசிஷனுக்கு நம்ம மூவ் ஆன் பண்ணலாமா அப்படிங்கிற அந்த கெரியர் சேஞ்சிங் பிளான்லாம் அந்த நேரத்தில் பண்ணுறது வாய்ப்பு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு இதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது சற்றே எல்லாத்தையும் தள்ளி போட்டு பண்ணுங்க இப்போ ஒரு பிளான் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்குன்னா அதை டக்குன்னு செயல்படுத்த வேண்டாம் கொஞ்சம் தாமதப்படுத்தி பொறுமையாக அதை செயல்படுத்துறது நல்லது அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்து அகல கால் வச்சு இதுலையும் மாட்டிக்க வேண்டாம் குறிப்பாக அந்த தொழில் பண்ணக்கூடியவங்க இந்த நேரத்தில் ஹைலி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண கூடாது ஏன்னா குரு போகாவுடைய வக்ர பார்வை லாபஸ்தானத்தில் பதிவு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் அது ஒரு சில நாட்களுக்கு சனி பகவான் வக்ரத்தில் இருப்பார் மீண்டும் வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு எனவே இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தை கொண்டு போய் எதுலையும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது குறிப்பா தொழில் அவை தொழில் பண்ணக்கூடியவங்க எல்லாம் இருக்கிறத வச்சு மூவ் ஆன் பண்றது நல்லது ஆல்ரெடி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை நீங்க அப்படியே ஜஸ்ட் மூவ் ஆன் பண்றது நல்லது அதுல மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணி தொழில பெருசு படுத்துறேன்னு சொல்லிட்டு அதுல போய் மாட்டிக்க வேண்டாம் சோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் அடுத்து ஃப்ரெஷ்ஷா தொழில் ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல சின்னதா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க சின்னதுனாக்கா உங்களுடைய சேஃப்டி ஜோனை விட்டு வெளில வராம சின்னதா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முயற்சி பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே டேபிள் ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் உத்தியோக மாற்றத்தை எதிர்பார்க்க வேண்டாம் ஒரு சிலருக்கு ஊர் மாற்றம் இடமாற்றம் அப்படிங்கிறதுலாம் ஏற்படும் அப்படி தானா வர விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுங்க மற்றபடி நீங்களா ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்த வேண்டாம் அதே போல பத்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல வக்ரம் ஆகுறதுனால பணிபுரியக்கூடிய இடத்துல சக ஊழியர்களோட வாக்குவாதம் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அரவணைச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மேலும் இந்த கூட்டு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்ல இருக்கீங்கன்னா அதை இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஏன்னா ஏழாம் இடம் ஆக்டிவேட் ஆயிருக்கு ஏழாம் இடத்துல பாப கிரகமான கேது பகவான ஆக்டிவேட் ஆகிறாரு ஆகவே அந்த கூட்டு தொழில் அந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்ட கொடுக்காது தொழில் கூட்டாளிகளோட ஏதாச்சும் முரண்பாடான ஒரு சில கருத்து வேறுபாடுகளை தான் ஏற்படுத்துமே தவிர அதுல நமக்கு பெருசா ஒரு லாபமோ மகிழ்ச்சியோ கிடைக்காது எனவே இந்த காலகட்டத்தில் இந்த கூட்டு தொழில் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது அது கொஞ்சம் எனக்கு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும்னு தோணுது ஆல்ரெடி நீங்க கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க பார்ட்னர் கூட பெருசா பிரச்சனை இல்லாம வாக்குவாதம் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்த அடுத்தா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல லாபஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய வக்ர பார்வையில பாக்குறாரு பொதுவாக லாபஸ்தானத்துல குரு பார்வை படுறது சிறப்பு ஆனா வக்ர பார்வை படுறதுனால பொருளாதாரத்துல ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கறது ஏற்படும் ஆல்ரெடி ஒரே சனி காலகட்டம் அதுலயும் வக்ர சனியா இருக்கிறதுனால கொஞ்சம் பாதிப்புகள் குறைஞ்சிருக்கு ஓரளவுக்கு இந்த பொருளாதாரம் சார்ந்த கமிட்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமா ஃபில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் இப்போ குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து வக்ரம் ஆகுறாரு அவை அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில தடை தாமதங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம் ஆகவே அக்டோபர் எட்டுக்குள்ள உடைய முக்கியமான கமிட்மெண்ட் எல்லாம் பண்ணிக்கோங்க மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில் அக்டோபர் எட்டாம் தேதிக்கு மேல ஹைலி ரிஸ்க் எதுலையுமே எடுக்கக்கூடாது ஸோ அதுல நல்லா மைனூட்டா கவனமா இருந்துக்கணும் மேலும் எட்டாம் தேதிக்கு மேல யாருக்கும் கடன் உதவி பண்ணக்கூடாது கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கிறது மேக்சிமம் உங்களுக்கு ஃபேவரான பலன்களை ஏற்படுத்தும் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறதையும் கடன் கொடுக்கறதையும் அவாய்ட் பண்ணிக்கிட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சேஃபான ஒரு காலகட்டமா இருக்கும் மேலும் விரயசனி காலகட்டம் அப்படிங்கிறதுனால கையில பணமா எதையுமே வச்சுக்க வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் பண்ணிடுங்க அப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி கிராஸ் செக் பண்ணிட்டு பண்ணணும் ஸோ அதையும் மைண்ட்டை வச்சுக்கோங்க அதவே கையில் பணமா எதுவும் வச்சுக்க வேண்டாம் கையில் பணமா இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக வரைய செலவாயிடும் மேலும் அக்டோபர் எட்டுக்கு மேலே இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சற்றே கவனமா இருக்கிறது நல்லது அடுத்த குருபகவானுடைய வக்கிர பார்வை அலி சப்தம பார்வை ஒன்பதாம் இடத்துல பதியுது இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாகிய ஸ்தானம் தந்தையார் ஸ்தானம் சொல்லுவாங்க அதே இந்த ஒன்பதாம் இடத்துல குருபவானுடைய வக்கிர பார்வை மேலும் சனிபகவானுடைய வக்கிர பார்வை இது பதிகிறதுனால தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா செயல்படுறது நல்லது தந்தையாரோட வாக்குவாதம் இல்லாம செயல்படணும் மேலும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் இருக்கணும் அவை அக்டோபர் எட்டுக்கு பிறகு தந்தை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் சற்றே பராமரிப்பும் பொறுமையும் சகிப்பு தன்மையும் தேவைப்படும் பாகிஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஒரு சில பொருளாதார விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு மேலும் பொருளாதாரம் சார்ந்த வகையில் வேற ஏதாச்சும் புது கமிட்மெண்ட் கிரியேட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு சோ அதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு பராமரிச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அடுத்துதான் மாணவ மாணவிகளுக்கு பார்த்தோம்னாக்கா இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல எந்த அளவுக்கு உங்களுடைய குழப்பத்தை தவிர்த்து போக்கஸ்டா உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பு மேலும் ஏழாம் இடத்துல கேது பகவானுடைய சஞ்சாரம் பலமாகுது அப்படிங்கிறதுனால நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள்ல சற்று நிதானமா இருக்கணும் நண்பர்களோட சேர்ந்துகிட்டு தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மேலும் நண்பர்களோட வாக்குவாதம் இல்லாம எல்லாரையும் கொஞ்சம் அரவணைச்சு செயல்படுறது சிறப்பு அடுத்தா படிப்பு சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல குழப்பமான மனநிலை கவனச்சித்திரல் அதிகமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஸ்தானத்துல ராகு நம்முடைய ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல வக்ரம் இந்த காம்பினேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும் நிறைய கவன சிதறல் நிறைய குழப்பம் என்ன பண்றது எதை நம்ம ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிற குழப்பமே நிறைய பேருக்கு இருக்கும் எங்க இருந்து ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற குழப்பம் இருக்கும் இப்படி நிறைய கன்ஃபியூசன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எனவே மாணவ மாணவிகள் மன தெளிவோட செயல்படுறது சிறப்பு முடிஞ்ச அளவுக்கு குழப்பத்தை தவிர்த்து உங்களுடைய செயல்பாடுகளை கரெக்டா வடிவமைச்சு அதை செயல்படுத்துறது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும் எல்லாத்தையும் திட்டமிட்டு அதை செயல்படுத்துங்க

உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் எந்த பிரச்சனையும் ஏற்படாது இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல ஏதாச்சும் நெகட்டிவா ஒரு சில விஷயங்கள் நடந்துட்டனாலே அதை ரொம்ப மூளை யோசிக்க ஆரம்பிச்சிடும் அதுல ரொம்ப ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிடும் அது சில பேருக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்து இருக்கலாம் இன்னும் சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா இருக்கலாம் ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்களா இருக்கலாம் அப்படி பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம் அப்படி நண்பர்கள் சார்ந்த விஷயங்களா இருக்கலாம் மேலும் கடன் சார்ந்த பயமா இருக்கலாம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பயமா இருக்கலாம் இப்படி ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் யோசனையினால ரொம்ப அதிகமா சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுனால கவலைப்படுறதுனால ஒரு சில உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு இதை அவாய்ட் பண்றது சிறப்பு மனதை அமைதிப்படுத்தி உடைய மனதை ஒருமுகப்படுத்தி அடுத்தது நம்ம என்ன பண்றது அப்படிங்கறதுல கவனம் செலுத்துறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா சுயஸ்தானத்துல ராகு நம்முடைய ராசிதிபதி வக்ரம் அப்படிங்கிறதுனால மேக்சிமம் நம்முடைய சிந்தனை ஓட்டம் தான் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் ஏதாச்சும் சின்ன விஷயம்னாலும் அதை ரொம்ப யோசிச்சு யோசிச்சு ரொம்ப வருத்தப்பட்டுகிட்டே உட்காந்துருப்போம் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தான் அது அதனால கவலை இருக்கு வருத்தம் இருக்கு பிரச்சனை வருது குழப்பம் வருது அதை நினைச்சு இந்த நேரத்தில் நம்முடைய ராசியும் நம்முடைய நட்சத்திரமும் கவலையே படக்கூடாது ஏன்னா இந்த காலகட்டங்கள் சற்றே பாரமாக தான் போகும் அந்த பாரத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை தைரியத்தோடு எதிர்கொண்டு மன வலிமையோடு எதிர்கொண்டு அதிலிருந்து நல்ல பாடங்களை கற்றுக்கிட்டு வாழ்க்கையில் நம்ம வெற்றி அடைகிறதுக்கான வழிகளை தேடணும் நீங்க எந்த ஏஜ் கேட்டகிரியில் இருந்தாலுமே சரி ரொம்ப இளமையானவராக இருந்தாலும் சரி ரொம்ப முதுமையானவங்களாக இருந்தாலும் சரி கவலைப்படுறத இந்த நேரத்தில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டோனாக்கா மன அமைதியை பெருகிக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா

சிறப்பு அடுத்த சுயஸ்தானத்துல ராகுபோகனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறதுனால இந்த தலை முகம் இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னாக்கா அந்த தலையில இருக்கிற முடி கொட்டுற பிரச்சனை அப்படி அப்படின்னா முகத்துல ஏதாச்சும் பாதிப்புகள் முகத்துல ஏதாச்சும் பருவ சார்ந்த விஷயங்கள் முகப்பருவ சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்களாம் எனவே தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கிறது நல்லது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அதை ஜஸ்ட் ஒரு டெம்பரவரியா அப்படியே மேலோட்டமா ஒரு சில சிம்டம்ஸ் காமிச்சிட்டு அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாயிடும் ஜஸ்ட் கவனம் வச்சுக்கோங்க மற்றபடி அதை நினைச்சு கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது அடுத்த இரண்டாம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கண்ணு காது மூக்கு வாய் தொண்டை இது சார்ந்த பகுதிகளில் சற்று கவனமா இருக்கிறது நல்லது மேலும் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பாதம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருந்துக்கணும் மூன்றாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் ஆகுறதுனால இந்த தோள்பட்டை மேலும் கழுத்து பகுதி இதுல ஏதாச்சும் ஒரு சில வழிகள் ஏற்பட்டுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் ஆகவே அது சார்ந்த விஷயங்களையும் கவனமா இருக்கிறது நல்லது அதிகமாக யோசிக்க வேண்டாம் ரொம்ப யோசனை ஓட்டம் அதிகமாக இருக்குன்னா நல்லா படுத்து தூங்கிடுங்க தூங்குறது இப்ப ஒரு சிறந்த பரிகாரம் நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு தூக்கம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த பரிகாரம் ஆகவே எதையோ நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆனிச்சுன்னா நல்லா மூச்சு ஒரு உள்ளே இழுத்து வெளியில விட்டுட்டு நல்லா படுத்து தூங்கிடுங்க தூக்கம் இப்போ வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல ஒரு ரெமடியா இருக்கும் ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் சற்றே கவனமா இருக்கிறது நல்லது மற்றபடி எந்த விஷயமா இருந்தாலுமே சரி இந்த நேரத்தில் தடை தாமதத்தோட நமக்கு கிடைக்கும் நீங்க ஒரு விஷயத்த நாளைக்கு எதிர்பார்க்குறீங்கன்னா அது இன்னொரு ரெண்டு நாள் கழிச்சு நமக்கு கிடைக்கும் அதனால நீங்க எந்த ட்ராக்ல போறீங்களோ அதுல போய் பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க அதுல தடை தாமதம் ஏற்படுதுன்னா அத நினைச்சு வருத்தப்படாதீங்க தொடர்ந்து அதே விஷயத்துல டிராவல் பண்ணிக்கிட்டே இருங்க அது எண்ட் ஆஃப் த ரிசல்ட்டில் நமக்கு நிச்சயமா ஃபேவராக தான் முடியும் அதனால் சின்ன தடை தாமதத்தை பார்த்து கவலைப்பட வேண்டாம் வருத்தப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தில் தடை தாமதம் ஏற்படுறது நமக்கு நல்லது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஓவரால் அந்த நூற்றி பதினெட்டு நாட்கள் குரு அக்ர பலன்களை பொறுத்த அளவில் மெயினாக நம்ம கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் நம்மளுடைய சிந்தனை சிந்தனை ஓட்டத்தை எந்த அளவுக்கு சீர்படுத்துறோமோ அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைந்துகிட்டே இருக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு யோசிக்கிறதை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வச்சுக்கோங்க இது ரெண்டையும் சரியாக பராமரிச்சாலே நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் மற்றபடி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனமா இருக்கணும் மேலும் முடிவுகள்ல ரொம்ப தெளிவா இருக்கணும் அதையும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது திருமணம் ஆனவர்கள் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்திலையும் திருமணம் ஆனவர்கள் அந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயத்திலையும் சற்றே பொறுமை காக்கிறது நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் மேலும் இந்த டயத்துல நல்லா சாப்பிடுங்க அதுலயும் கரெக்டா டயத்துக்கு சாப்பிடுங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க மேலும் இந்த சனிக்கிழமையில விரதம் இருக்கிறது நல்லது முடிஞ்சா அதையும் ட்ரை பண்ணுங்க அதே போல எளிமையா செரிமானம் கூடிய உணவுகளை அதிகமாக அதிகமா எடுத்துக்கோங்க உணவு முறையில் ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும் மேலும் ஆரோக்கியமான உணவா இருக்கணும் டயத்துக்கு சாப்பிடணும் அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அடுத்தது டயத்துக்கு தூங்குங்க அதிக நேரம் தூங்குங்க எட்டு மணி நேரத்துல இன்னும் ஒரு மணி நேரம் கூட சேர்த்து வேணாலும் தூங்குங்க ஆனா நல்லா தூங்குங்க நைட்டு நேரத்துல ரொம்ப நேரம் கண் விழிக்காதீங்க எதையும் ரொம்ப யோசிக்காதீங்க யோசனையை குறைச்சிட்டு தூக்கத்துல கவனம் செலுத்துங்க அது நமக்கு ஒரு நல்ல ஒரு ரெமெடியா அமையும் மேலும் இந்த காலகட்டத்துல தெய்வ வழிபாடு கம்பல்சரியா தினமும் பண்றது நல்லது தினமும் காலையில நல்லா குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்றது தெய்வ வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு இது நமக்கு ஒரு வகையில மன அமைதியும் மன தெளிவையும் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க வருஷத்துல ஒரு வாட்டியாச்சும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஒரு டைம் கிடைக்கும் போது குலதெய்வத்தை போய் வழிபட்டு வரது சிறப்பு மேலும் இந்த நேரத்துல ஆஞ்சநேயர் வழிபாடு சிறப்பு சிவன் வழிபாடு சிறப்பு சனீஸ்வரர் வழிபாடு சிறப்பு குரு பகவான் வழிபாடு சிறப்பு மேலும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுடைய குல தெய்வம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க எனவே தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்முடைய மன ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்கான ஒரு வழிமுறை தான் இதுல எல்லாம் கவனம் செலுத்தி உங்களுடைய முயற்சிகளை நீங்க தொடர்ந்து தொடர்ந்து செய்யும்போது அந்த விஷயத்தில் நிச்சயமா ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அந்த காலகட்டங்களை எதிர்பார்க்கலாம் வாழ்த்துக்கள் மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இதுவரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை எடுத்துட்டோம்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு பிடிச்சன கொடுக்கறதுதான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இத தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க ஏன்னாக்கா நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதுகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா பதினைந்து நாட்களுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனா மூன்று நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமா வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதில் நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்றோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில் பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம் அதே போல் நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள்

நடந்துட்டு அப்படிங்கிற பட்சத்துல தான் கோச்சார பலனுடைய பாதிப்பு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படி ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி மேலும் நம்முடைய கிரக நிலைகள் சரியான நிலையில் இருந்து கோச்சார பலன்கள் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் அதே போல இன்னொரு கிளியாரிட்டி என்னன்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல வீக்கான தசா புக்தி நடந்து கோச்சார பலன்கள் ரொம்ப பாசிட்டிவா வருதுனாலும் அதனாலையும் பிரோஜனம் கிடையாது பொதுவா கோச்சார பலனால பெரிய அளவிலான சேஞ்சஸ் மனித வாழ்க்கையில ஏற்படுத்த முடியாது அப்படியே தசா புக்தி மேலும் நம்மளுடைய கிரக நிலைகள் இதுதான் மேஜரான ரோல் ப்ளே பண்ணும் இந்த கோச்சார பலன்கள் ஜஸ்ட் ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் தான் நம்ம லைஃப் லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால அந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்து மேலும் இந்த கோச்சார மின்சார பலன்கள் உங்கள் லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த பலன்களில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதில் சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்போ யூடியூப் சேனலில் நிறைய சேனல்ஸ் ஆஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா எல்லா சேனலையும் போய் பார்க்கறாங்க எல்லா சேனலில் உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை எது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்ட்ராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில் டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்ட்ராலஜர் யாரோ அவங்கள சூஸ் பண்ணி அவங்கள மட்டுமே ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்க இப்போ நீங்கள் ஒரு ஆஸ்ட்ராலஜியில் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதம் அவங்களை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும் அவங்க சொல்கிற பலன்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும் குறிப்பாக அந்த கோச்சார பலன்களை பொறுத்தளவில் அட்லீஸ்ட் நீங்கள் மூணு மாதம் ஃபாலோ பண்ணால் ஒரு தெளிவான ஒரு மனநிலை உங்களுக்கு கிரியேட் ஆகும் இப்போ நம்மளை குழப்பறதுக்குனே நிறையா விஷயங்கள் இந்த சோஷியல் மீடியாஸில் பரவிக்கிட்டே இருக்கு ஆகவே நீங்கள் ரொம்ப தெளிவாக இருந்துக்கணும் ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க அந்த சேனல் கூட ஒரு மூணு மாதம் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்க ஒரே நேரத்தில் பத்து பதிஞ்சு சேனலில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை பார்த்து குழப்பிக்க வேண்டாம் மேலே நம்மளுடைய சேனல் அதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள் ரொம்ப டீடைலாக ரிலீஸ் பண்ணியிருக்கோம் வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் இதெல்லாமே டீடைலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அதுக்கான லிங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் உங்களுக்கு டைம் இறங்கும் போது அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவா அந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இது மூணையும் மட்டுமா செக் பண்ணி பாருங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அதே போல பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரிலீஸ் நியூமராலஜி நான் லிங்க் கொடுக்குறேன் அப்படி அப்படின்னா நம்ம சேனல் அவைலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி ப்ரடிக்ஷன் சொல்லிட்டு இருக்கும் அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதுல உள்ள பலன்களையும் நீங்க பொருத்தி பாருங்க அதுலயும் உங்களுக்கு ஒரு வகையில் கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேல நம்முடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடைலா பிரசன்ட் பண்ணிட்டு வரும் பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த கேட்டகரியில டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வரும் அந்த வீடியோ பதிவு எல்லாம் நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கு டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலையாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் பீ கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி